அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி பூஜை கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜைய பாரு.
கிழக்கு முகம் பார்த்திருக்கும் தொந்திய பாரு, நம்ம காத்தருளும் கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி
மூல கணபதிக்கு பூஜைய பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜைய பாரு.
மேற்கு முகம் பார்த்திருக்கும் தொந்திய பாரு, நம்ம மேன்மையான கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜைய பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜைய பாரு.
வடக்கு முகம் பார்த்திருக்கும் தொந்திய பாரு, நம்ம வாழ வைத்த தெய்வத்துக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி பூஜை கணபதிக்கு பூஜையை பாரு.
அரச மரத்தை சுற்றி வந்து அவரை வேண்டி பாரு, கேட்க வரோம் தந்தருள்வாள் படையல போடு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, கன்னி பூஜை கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
அப்பால உளுந்த வடை பொங்கலை பாரு, நம்ம கன்னி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.